நான் என் தேவனை ஆராதிப்பேன், நான் என் தேவனை தொழுது கொள்ளுவேன் என்கிற ஒரு தனிப்பட்ட தீர்மானம் நமக்குள்ளே வரணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் சொல்றேன், தேவனை நேசிக்கிறவர்கள், தேவனை உண்மையாய் ஆமே வெற்றி கொண்டவர்கள், அவருடைய ரட்சிப்பை பரிபூர்ணமாய் ஆமை அடைந்தவர்கள், அவர் எந்த சூழ்நிலையும் பார்க்காத, எந்த இடத்தையும் பார்க்காத, எந்த நேரத்தையும் பார்க்காத, ஆமை எந்த இடத்துக்கு போனாலும் அவர் தேவனை ஆராதனை பண்ணி கொண்டே இருப்பார். அவர் தேவனை துதித்துக் கொண்டே இருப்பார். அவர் சூழ்நிலைகளை பார்க்காத, நேரத்தை பார்க்காத, இடத்தை பார்க்காத. அல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். தேவனை ஆராதிக்க வந்தவர்கள் சிறைச்சாலை ஆனாலோ, ஆமை பத்மோஸ் தீவானாலோ, ஆமை எந்த சூழ்நிலையிலோ அவர்கள் தேவனை துதித்துக் கொண்டே இருப்பார்கள், தேவனை ஆராதித்துக் கொண்டே இருப்பார்கள். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். Praise the Lord. கடந்த வெள்ளிக்கிழமை ஒரு ஊழியர் மீட்டிங்க்கு போனோம். மத்தியானத்துக்கு மேல ரெண்டு மணிக்கு வெள்ளிக்கிழமை இங்க உபவாச ஜெபம் முடிச்சுட்டு ரெண்டு மணிக்கு ஒரு ஊழியர் மீட்டிங் ஒரு சபைக்கு நாங்க போனோம். அங்க போன உடனே பாஸ்டர் ஜெபம் பண்ணி.